Let the world hear his word.
அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ரட்சிப்பு கிரியையினால் உண்டானதல்ல, அது கிருபையினால் தேவன் நமக்கு கொடுக்கும் ஈவு. ஆனால் பவுல் அப்போஸ்தலன் இந்த வசனத்தில் குறிப்பிடும் ரட்சிப்பு நம்மை பொறுத்தது. உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்ற வார்த்தைக்கு ஒர்க் அவுட் your salvation என்ற ஆங்கில வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. முதல் நூற்றாண்டிலே கிரேக்க மொழியிலே மொழிபெயர்த்தவர் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுதல் என்ற வார்த்தையை ஒரு வெள்ளி சுரங்கத்திலிருந்து சுத்தமான வெள்ளியை பிரித்து எடுப்பதற்கு ஒப்பான பதத்தை பயன்படுத்தியிருக்கின்றார். அதாவது ஏற்கனவே ஒரு இடத்தில் இருக்கும் பொக்கிஷத்தை பிரயாசப்பட்டு வெளியே கொண்டு வருதல் என்று பொருள். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம் வாழ்வில் நமக்கு கொடுத்த பொக்கிஷங்கள் ஏராளமானவை நமக்குள்ளே புதைந்து கிடக்கின்றன. அவற்றை பயன்படுத்தாமல் விட்டுவிடக்கூடாது. அவற்றை பயன்படுத்த நாம் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் பிரயாசப்பட வேண்டும். தேவன் நமக்கு தந்திருக்கும் ஆவிக்குரிய விருப்பங்களை செய்கைகளாக மாற்ற வேண்டும். ஏனெனில் நாம் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளிலே நமக்கு உண்டாயிருக்கும்படி நாம் பிரயாசப்பட வேண்டும். ஒரு வெள்ளி சுரங்கத்தில் சுத்தமான வெள்ளி பலவித மாசு பொருட்களோடு கலந்து கிடப்பதை போல தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் ஆவியின் வரங்கள், தாலந்துகள், கனிகள் நமக்குள்ளே இருக்கின்றன. அவைகள் நம்மிலிருந்து செயல்பட அவைகளை அனல் மூட்டி எழுப்பிவிட வேண்டும். தேவன் கொடுத்த தாலந்துகளை நாம் அபிவிருத்தி செய்ய வேண்டும். அநேகர் அதன் மூலம் ஆசீர்வதிக்கப்படும் பொழுதுதான் தேவ நாமம் மகிமைப்படும். பவுல் அப்போஸ்தலன் இயேசு கிறிஸ்துவை தரிசித்த நாளில் பெற்றுக்கொண்ட அனுபவத்தோடு நின்றுவிடவில்லை. தேவன் தன்னை அழைத்த அழைப்பு நிறைவேறும்படி பிரயாசப்பட்டார். ஜெபத்திலே காத்திருந்து பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பப்பட்டார். அவருடைய வசனங்கள் அதிகாரம் உடையதாய் இருந்தது. பிசாசுகளை துரத்தும் விசுவாசத்தையும் ஆவியை பகுத்தறியும் வரத்தையும் பெற்றுக்கொண்டார். பிணியாளிகளை சுகமாக்கி ஆவியிலே வைராக்கியமாய் பிரசங்கித்ததால் அநேகர் இயேசு கிறிஸ்துவிடம் வந்தார்கள். தேவன் பவுல் அப்போஸ்தலனை அழைத்த நோக்கம் முற்றிலும் நிறைவேறும் வரை அவர் பிரயாசப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறவைகளை கண்டுபிடியுங்கள். அவைகள் ஒருவேளை உங்கள் கவலைகளினாலும் அவிசுவாசத்தினாலும் மூழ்கடிக்கப்பட்டிருக்கலாம். எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு தேவன் உங்களுக்குள்ளே கொடுத்திருக்கும் விலையேற பெற்ற வரங்களையும் தாலந்துகளையும் வெளியே கொண்டு வாருங்கள். அவைகளை பயன்படுத்துவோம். அநேகர் இயேசு கிறிஸ்துவை கண்டுகொள்ளட்டும். God bless you. Have a good day.